வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் HCF LCMல ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ஒரு 10 டிஃப்ரெண்டான கொஸ்டினை நம்ம அனலைஸ் பண்ணலாம். மொதல் கொஸ்டின், இரு எண்களினுடைய கூடுதல் 216, அதன் மீப்போவா, அதாவது HCF வந்து 27ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த எண்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ HCF வந்து 27 இருந்தால் கட்டாயமாக அந்த இரண்டு எண்களும் எப்படி இருக்குன்னா 27னுடைய மடங்காக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ எக்ஸ்ன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கணும்னா அந்த நம்பர் வந்து 27 ஏவா இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதே போல ஒய்ன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கணும்னா 27 பியாக இருக்கும். இந்த இடத்துல ஏவும் பியும் எப்படி இருக்குன்னா ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்கும், அதாவது சார்பக எண்களாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏவுக்கும் பிக்கும் HCF வந்து கட்டாயமாக ஒன்று தான் இருக்கும், வேற எதுவும் இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லை. அப்படி இருந்தா மட்டும்தான் 27 என்பது அந்த இரண்டு எண்களினுடைய HCF இருக்க வாய்ப்பாக இருக்கும். சரி, இரு எண்களினுடைய கூடுதல் 216ன்னு கொடுத்துருக்காங்க. So X plus Y equal to 216. So என்ன பண்ணலாம், 216ன்றதுல எக்ஸுக்கு பதிலாக 27 ஏவும் ஒய்க்கு பதிலாக 27 பின்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும், 216. இந்த 27 காமனாக நம்ம வெளியே எடுத்துக்கணும், 27 into A plus B equal to 216. இங்க பெருக்கல் இருக்கக்கூடியது அந்த பக்கம் போச்சுன்னா ஈக்குவேஷனை கிராஸ் பண்ணுச்சுன்னா வகுத்துல மாறும். So A plus B equal to 216 by 27. இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஓர் 27 27, 8 27 216 வரும். So A plus B equal to 8ன்னு வரும். அப்ப ஏற்கனவே ஏவும் பியும் என்னவா இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க, ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்குது. அப்ப இரண்டு எண்களினுடைய கூடுதல் 8ஆ வரணும். அந்த இரண்டு எண்களும் ஒண்ணுக்கு ஒன்று ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா எப்படி அமைனா ஏ கமா பி வந்து ஒரு பேர் வந்து 1, 7ஆ இருக்கும், இன்னொரு பேர் வந்து 3, 5ஆ இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்கு. 3, 5ஆ இருக்கிறதுக்கு பாசிபிள். அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா அந்த எண்கள் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இப்ப ஏவுக்கு 1 பிக்கு 7ன்னு போட்டோம்னா அப்ப என்ன வரும், எக்ஸோட வேல்யூ வந்து ஏவுக்கு 1ன்னு போடும் பொழுது 27 ஏ, அதாவது 27 ஏனா 27. அதே போல பிக்கு வந்து 7ன்னு சப்ஸ்டியூட் பண்ணும்போது 27 into 27 B is equal to 27 into 7. So என்ன வரும், ஒரு நம்பர் வந்து 27ஆக இருக்கும், இன்னொரு எண் வந்து 189ஆக இருக்கும். இதுதான் பாசிபிளா இருக்கக்கூடிய அமையக்கூடிய பேர். சரி, இன்னொரு பாசிபிள் 3, 5 இருக்கு, அது செக் பண்ணி பார்த்துருவோம். அது செக் பண்ணி பார்த்தோம்னா எக்ஸ் is equal to 27 into 3, அப்போ 27 இன்ட்டு 3 81. Y is equal to 27 into 5. இதுக்கு வந்து வேல்யூ வேணா 135. பட் இந்த இடத்துல இதுக்கு ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா HCF வந்து அவங்க கேட்கறது என்னன்னா HCF 27ஆக இருக்கணும். அட் the same time அதனுடைய கூடுதல் வந்து 216ஆக அமையணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இதுதான் நமக்கு பாசிபிளாக இருக்கக்கூடிய எண்கள் வந்து 27 189 மட்டும் தான் பாசிபிள். ஸோ ஆன்சர் 27 189. ஏன்னா ஆப்ஷன்ல இன்னொரு 81 135 இல்லை. ஸோ நம்ம ஏ ஆப்ஷனை எடுத்துக்கலாம். So answer A. இரண்டாவது கேள்வி, மூன்று வெவ்வேறு எண்களின் மீ போ மா, அதாவது LCM of the three different numbers வந்து 120ன்னு கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவையில் அது அவைகளினுடைய மீப்போவா எது ஆகாதுன்னு கேட்டிருக்காங்க. எது வந்து HCF இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க LCM வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க. மூன்று எண்களினுடைய LCM வந்து 120ன்னு கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய நாலு எண்கள் ஆப்ஷன்ல நாலு எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு எண்கள் வந்து எந்த எண் வந்து HCF ஆக அமையறதுக்கு பாசிபிள் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப எத்தனை எண்களை எடுத்துட்டாலும் சரி LCM HCF கொடுத்துருந்தாங்கன்னா LCM வந்து HCF கட்டாயமா டிவைட் பண்ணும். அதாவது ரிமைண்டர் வந்து 0 வர மாதிரி டிவைட் பண்ணும். அப்படி பார்க்கும் பொழுது ஏ ஆப்ஷன்ல வந்து 20 8 இருக்கு. ஸோ 120 பை 8 ஈக்குவல் டு 15 8 120. ஸோ இது டிவைட் ஆகுது. அப்ப இது 8 வந்து அதனுடைய HCF இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்கு. ஓகே, செகண்ட் வந்து 12 இருக்கு. 120 பை 12. அப்ப இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா 10 வரும். இதுவும் 12ம் HCF இருக்கிறதுக்கு பாசிபிள். அடுத்து சி ஆப்ஷன் வந்து 120 பை 24. அப்ப இதுக்கு வந்து 5 வரும். இதுவும் HCF இருக்கிறதுக்கு பாசிபிள். நெக்ஸ்ட் 35 இருக்கு. 120 பை 35. இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா 2 5 10, 4 5 20, 7 5 35. இதுக்கு மேல நம்மளால சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஸோ 35 ஆனது அந்த மூன்று எண்களினுடைய HCF ஆக அமையறதுக்கு பாசிபிள் இல்லை. அதாவது LCM HCF எப்படி எப்படி இருக்குன்னா ஒன்றுக்கு ஒன்று டிவைடா இருக்கணும். டிவைட் ஆகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பர் வந்து HCF இருக்கும். ஆனால் இங்க வந்து 35 டிவைட் ஆகல. ஸோ 35 ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டு எண்களினுடைய உயர் பொது காரணி, அதாவது HCF வந்து 8ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா மீச்சிறு பொது மடங்காக இருக்க LCM இருக்கிறதுக்கு முன்ன பார்த்த அதே மாடல் தான். ஸோ இங்க இருக்கிற ஆப்ஷன் எல்லாமே 8 டிவைட் பண்ணதான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து 24, செகண்ட் ஆப்ஷன் 48, தேர்டு வந்து 56, ஃபோர்த் வந்து 60. இது எல்லாத்தையும் 8ஆல் வகுப்படுதான்னு பாருங்க. 24 பை 8னா 3 8 24, 48ஆல் டிவைட் பண்ணோம்னா 6 8 48. அதே போல 56க்கு வந்து 7 8 56. இந்த இடத்துல போட்டோம்னா இதுக்கு வந்து வராது. ஸோ இது வந்து ராங்கா இருக்கு. ஸோ அப்ப 60 வந்து அதனுடைய LCM ஆக இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லை. ஸோ ஆன்சர் 60. நாலாவது கேள்வி, இரு வெவ்வேறு எண்களினுடைய ஜிசிடி எல்சிஎம் கொடுத்துருக்காங்க. அப்ப இரு வெவ்வேறு எண்களினுடைய ஜிசிடி எல்சிஎம் தொடர்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. எப்பயுமே ஜிசிடியும் எல்சிஎம்மும் எப்படி இருக்குன்னா, எந்த ரெண்டு எண்களை எடுத்தாலும் சரி, எத்தனை எண்களை எடுத்தாலும் சரி, எல்சிஎம் வந்து பெரியதாக இருக்கும், ஜிசிடி கம்மியா இருக்கும். இது மட்டும்தான் கண்டிஷனா இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எல்சிஎம் கிரேட்டர் தென் ஜிசிடி அப்படின்றது ஃபோர்த் ஆப்ஷன் மட்டும்தான் ரைட்டா இருக்கு. மற்ற எல்லா ஆப்ஷனுமே தப்பு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து ஈக்குவல் கொடுத்துருக்காங்க, எல்சிஎம்மும் ஜிசிடி ஈக்குவலா இருக்கிறதுக்கு பாசிபிளே இல்லை. அதே போல ஜிசிடியும் எல்சிஎம் வந்து லெஸ் தென் கொடுத்துருக்காங்க, லெஸ் தென் ஆர் ஈக்குவல்ட்டுன்னு. ஆனால் லெஸ் தென் இருக்கும், பட் ஈக்குவலா இருக்கிறதுக்கு பாசிபிள் இல்லை. மூணாவது வந்து எல்சிஎம் வந்து சின்னதுன்னு சொல்லியிருக்காங்க, எல்சிஎம் சின்னதா இருக்கிறதுக்கு பாசிபிளே இல்லை. ஸோ இதனுடைய ஆன்சர் 4. அடுத்து ஐந்தாவது கேள்வி. இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3240, 3600 மற்றும் ஒரு மூன்றாவது எண் ஆகியவற்றினுடைய HCF வந்து 36ன்னு கொடுத்துருக்காங்க. எல்சிஎம் வந்து 2 power 4, 3 power 5, 5 square into 7 square கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த மூணாவது எண்ணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இருக்கக்கூடிய அத்தனை எண்களையுமே, அதாவது HCF ஆகட்டும், அங்க கொடுக்கப்பட்ட எண்களாகட்டும், அந்த எல்லா எண்களையுமே பகா எண்களினுடைய பெருக்கற் பலனாக நம்ம எழுதிட்டீங்கன்னா இது எளிமையாக அந்த மூன்றாவது எண்ணை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ மொத எண் வந்து 3240 கொடுத்துருக்காங்க. ஸோ 3240 இதை நம்ம எல் டிவிஷன்ல யூஸ் பண்ணி டிவைட் பண்ணலாம். 3240 ரெண்டால வகுத்துங்கன்னா 2 1 6 2 சைபர்னு வரும். எகைன் 2 போட்டோங்கன்னா நான் 8 2 16 1 சைபர், எகைன் 2 4 2 8 சைபர் 5. இதுக்கு மேல 2 வராது. அப்புறம் என்ன பண்ணலாம்னா 3 போட்டுக்கலாம். 3 போட்டோங்கன்னா ஓர் மூவு மீதி 1 10 3 9 மீதி 1 15 5 15. இப்போ 3 போடலாம். 4 12 மீதி 1 15 5 15. இப்போ எகைன் மறுபடியும் 3 போட்டாங்கன்னா 15 15 3 45. எகைன் 3 5 15. ஓகே, அப்போ இந்த 3240 நம்ம எப்படி எழுதலாம்னா 2 பவர் 3 இன்ட்டு 3 வந்து எத்தனை டைம் இருக்கும்? 4 டைம் இருக்கு. 3 பவர் 4 இன்ட்டு 5, 5 பவர் 1ன்னு எழுதலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு 3600ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த 3600 நம்ம இதே போல வகுத்துக்கணும்னா 3600 என்ன பண்ணலாம்? ரெண்டால் போட்டோம்னா 1 8 சைபர் சைபர், எகைன் 2, அப்போ 900 வரும். 9 2 18 சைபர் சைபர், எகைன் 2 4 2 8 மீதி 1 5 சைபர், எகைன் 2 225ன்னு வரும். இப்போ என்ன பண்ணலாம்னா 225க்கு 3ன்னு போடலாம். அடுத்து 3 போட்டோம்னா 7 3 21, மீதி 1 15, ஐ 3 15. எகைன் 3 போடலாம். 3 போட்டால் 2 3 6, மீதி 1, ஐ 3 15. இப்போ 5, ஐ 5 25, ஐ 5 25. இதுக்கு மேலே நம்மளால ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது. ஸோ 3600 நம்ம எப்படி எழுதலாம்னா 3600 ஈக்குவல் டு ரெண்டின் 2 power 4 into 3 power 2 into 5 power 2ன்னு எழுதலாம். நெக்ஸ்ட் வந்து மூன்றாவது எண் தெரியாது, ஏன்னா நம்ம அதை தான் கண்டுபிடிக்கணும். இங்க HCF கொடுத்துருக்காங்க. HCF வந்து 36, 36 வந்து 9 4 36, 4 வந்து 2 ஸ்கொயர்னு எழுதலாம், 9 3 ஸ்கொயர்னு நம்ம எழுதிடலாம். ஓகே, அடுத்தது LCM கொடுத்துருக்காங்க. LCM என்ன கொடுத்துருக்காங்க? 2 power 4 into 3 power 5 into 5 power 2ன்னு இருக்கு. அதே போல 7 ஸ்கொயர்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்ப 4 எண்களையும் நம்ம எழுதிட்டோங்க. அதாவது அந்த இரண்டு எண்கள் HCF LCM எடுத்துட்டோங்க. ஓகே, நம்ம HCF LCM உடைய கான்செப்ட் பேஸ் பண்ணி இப்போ மூன்றாவது என்ன கண்டுபிடிக்கலாம். மூன்றாவது தேர்ட் நம்பர் வந்து என்ன வரும்னா தேர்ட் நம்பர் ஈக்குவல் டு, இதுல எல்லாமே தேர்ட் நம்பர் வரும்போது நம்ம இருக்கிற அத்தனையும் போட்டுக்கலாம். 2 3 5 7, இது எல்லாமே அதனுடைய பிரைம் ஃபேக்டர்ஸா இருக்குது எல்லாத்துலையும் HCF LCM 3240 3600ல. ஓகே, இப்ப முதல் ரெண்டு எண்களை பாருங்க. முதல் ரெண்டு எண்களை பாத்தீங்கன்னா அதுல 2 2 கியூப் இருக்கு, 2 பவர் 4 இருக்கு. நமக்கு HCF பண்ணும்போது HCFனா அந்த காமனா இருக்கக்கூடிய எண்கள்ல லீஸ்ட் பவரை நம்ம சூஸ் பண்ணுவோங்க. அப்ப இங்க மொத எண்ணில் வந்து 2 கியூப் இருக்குது, செகண்ட் நம்பர்ல வந்து 2 பவர் 4 இருக்கு. ஆனா HCFல 2 ஸ்கொயர் இருக்கு. அப்ப 2 ஸ்கொயர் வந்து தேர்ட் நம்பர்ல இருந்தா மட்டும்தான், இருந்திருந்தால்தான் HCFக்கு 2 ஸ்கொயர் நம்ம எடுத்திருப்போங்க. அப்ப தேர்ட் நம்பருக்கு 2 ஸ்கொயர் வந்திருக்கும். ஏன்னா மொதல் ரெண்டு நம்பர்ல 2 ஸ்கொயர் இல்ல, அதனால 2 ஸ்கொயர் வந்து தேர்ட் நம்பர்ல இருந்திருக்கும். நெக்ஸ்ட் 3 எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்பர்ல 3 பவர் 4 இருக்கு, செகண்ட் நம்பர்ல 3 ஸ்கொயர் இருக்கு. HCFல பாருங்க லீஸ்ட் பவர் வந்துருச்சு, 3 ஸ்கொயர் வந்துருச்சு. ஆனா LCMல பாருங்க 3 பவர் 5 இருக்கு. 3 பவர் 5 வந்து ஃபர்ஸ்ட் நம்பர்லயும் இல்ல, செகண்ட் நம்பர்லயும் இல்ல. அப்ப எந்த நம்பர்ல இருந்திருக்கும்? தேர்ட் நம்பர்ல 3 பவர் 5 இருந்திருந்தா மட்டும் தான் LCMக்கு 3 பவர் 5 வந்திருக்கும். ஸோ 3 பவர் 5. நெக்ஸ்ட் 5 பாருங்க. 5 பார்க்கும் பொழுது HCFல வந்து 5 இல்லை. அப்ப மொதல் ரெண்டு நம்பர்லையும் 3240லயும் 3600லயும் 5 பவர் 1 இருக்கு, 5 பவர் 2 இருக்கு. அப்ப ஏதோ ஒரு நம்பர்ல 5 இல்லாம இருந்திருந்தா மட்டும்தான் இந்த இடத்துல 5 இல்லாம வந்திருக்கும். ஸோ அப்ப தேர்ட் நம்பர்ல 5 இல்லாம இருக்கும். 5 இல்லைன்னா என்ன மீனிங்னா 5 பவர் 0ன்னு அர்த்தம். அப்ப 5 பவர் 0, தேர்ட் நம்பர்ல 5 பவர் 0 வந்திருக்கும். நெக்ஸ்ட் 7 எடுத்துக்கோங்க. 7 பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 நம்பர்ல இல்ல, பட் LCMல 7 இருக்கு. அப்ப தேர்ட் நம்பர்ல 7 ஸ்கொயர் இருந்திருந்தா மட்டும்தான் எல்சிஎம்க்கு நம்ம 7 ஸ்கொயர் வந்திருக்கும். ஸோ 7 ஸ்கொயர் நம்ம எப்படி ஒரு answer? So 2 square 3 power 5 into 5 power 0 வந்து 1. So 7 square. So இதுதான் answer. So answer D is the answer. Sixth question, இரு மிகை எண்களினுடைய பெருக்கற்பலன் 34,560. அதனுடைய எல்சிஎம் வந்து எல்சிஎம் மற்றும் எல்சிஎம் ஆனது அதன் ஜிசிடியினுடைய 60 மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எல்சிஎம்முக்கும் ஹெச்சிஎஃப்க்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? இரு மிகை எண்களுடைய பெருக்கற்பலன் x into y is equal to 34,560. அதே போல நம்மளுக்கு இன்னொரு கான்செப்ட் தெரியும். இரண்டு எண்களினுடைய பெருக்கற்பலன் அந்த இரண்டு எண்களினுடைய எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பெருக்கற்பலனுக்கு சமம்ன்றது தெரியும். ஸோ எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப்னு எழுதிக்கலாம். இது ஒரு ஈக்குவேஷன். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அதனுடைய எல்சிஎம் ஆனது ஜிசிடியினுடைய 60 மடங்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 60 இன்ட்டு ஜிசிடி, ஜிசிடிஆர் ஹெச்சிஎஃப் ரெண்டு ஒன்று தான். ஓகே, ஸோ எல்சிஎம் இருக்கிற இடத்துல 60 ஹெச்சிஎஃப்னு சொல்லிட்டு இந்த ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்ன வரும்? எல்சிஎம்க்கு பதிலாக 60 HCF into HCF equal to 34,560. இப்போ அந்த 60 அந்த பக்கம் போச்சுன்னா ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணிச்சுன்னா வகுத்துல மாறும். ஹெச்சிஎஃப் இன்ட்டு ஹெச்சிஎஃப்னா HCF square. So HCF square equal to 34,560 by 60. ஒரு சைபருக்கு ஒரு சைபர் அடிச்சு கொடுத்துடலாம். ஓர் ஆறு ஆறு, ஐஆர் 30, மீதி 4 45, ஏழு ஆறு 42, மீதி 3 36, ஆறு ஆறு 36. So HCF square is equal to 576. So HCF equal to 576 square root எடுத்துங்கன்னா நம்மளுக்கு 24ன்னு வரும். 24 24னுடைய ஸ்கொயர் தான் 576. ஸோ ஹெச்சிஎஃப் வந்து 24. எல்சிஎம் என்ன வரும்? Therefore LCM equal to 60 into HCF நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ 60 இன்ட்டு ஹெச்சிஎஃப்னா 24. இதை மல்டிப்ளை பண்ணுங்கன்னா சைபர் ஆறு நாங்க 24க்கு 4, மீதி 2, ஆறு 12 ரெண்டும் 14, 1440. ஸோ எல்சிஎம் வந்து 1440, ஹெச்சிஎஃப் வந்து 24ன்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிறாங்க. நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா ஹெச்சிஎஃப் எல்சிஎஃப்னுடைய வித்தியாசம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வித்தியாசம் என்ன வரும்? LCM minus HCF equal to 1440 minus 24. Separate பண்ணால் என்ன வரும்? 1416ன்னு வரும். ஸோ அந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னுடைய வித்தியாசம் 1416. Option A is the correct answer.
ஏழாவது கொஸ்டின், இரண்டு எண்களினுடைய பெருக்கற் பலன் 4107, அவற்றினுடைய மீப்போவா அதாவது HCF 37 எனில் அந்த எண்களினுடைய பெரிய எண் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, மொத கணக்கு நடத்தும் பொழுது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, மீப்போவா இருந்துச்சுன்னா HCF கொடுத்திருந்தாங்கன்னா அந்த ரெண்டு எண்களும் கட்டாயமாக அந்த இரண்டு எண்களினுடைய மடங்குகளா வந்திருக்கும், HCF மடங்கா வந்திருக்கும். ஸோ ஒரு எண் வந்து 37 ஏன்னு எடுத்துக்கோங்க, இன்னொரு எண் வந்து 37 பின்னு எடுத்துக்கலாம். ஈக்குவல் டு அந்த இரண்டு எண்களினுடைய பெருக்கற் பலன் வந்து 4107ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இரண்டு எண்கள் x into y is equal to 4107ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப 4107, அப்ப இரண்டு எண்களினுடைய பெருக்கல் 37 a into 37 b is equal to 4107ன்னு எழுதிக்கலாம். ஓகே, இப்ப 37 அடிச்சு கொடுக்கலாம். அடிச்சு கொடுத்தா என்ன வரும்? A into b is equal to 4107 by 37 into 37ன்னு வரும். இதை அடிச்சு கொடுத்தோம்னா ஒரு 37 37, 41ல ஒரு டைம் வரும், மீதி 4 40, 40ல ஒரு டைம் வரும், மீதி 3 37 ஒரு டைம். அதே போல ஓர் 37 37, 3 37 வந்து 111. ஸோ ஏபி ஈக்குவல் டு 3. ஏபி வந்து 3ஆ இருந்துச்சுன்னா, அதாவது ஏற்கனவே நமக்கு தெரியும் அதனுடைய HCF மடங்குகளா இருந்துச்சுன்னா அந்த ஏவும் பியும் எப்படி இருக்கும், அதனுடைய ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்கும். அப்ப அப்படின்னா என்ன மீனிங்னா, ஏவும் பியும் ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்கும். அந்த ரெண்டு எண்களுக்கும் வந்து HCF வந்து ஒன்னா இருக்கும். ஸோ ரெண்டு எண்களினுடைய பெருக்கற்பலன் 3 வர மாதிரி HCF 1 வர மாதிரி எடுத்துக்கினா ஏவோட வேல்யூ வந்து 1ஆ இருக்கும், பியோட வேல்யூ வந்து 3ஆ இருக்கும். இதுதான் பாசிபிள். சரி, ஓகே, இங்க கேட்டிருக்கிறது என்னன்னா லார்ஜஸ்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. லார்ஜஸ்ட் நம்பர்னா 3 கொடுத்தா மட்டும்தான் லார்ஜஸ்ட் நம்பர் வந்து நம்மளுக்கு வரும். So largest number y is equal to 37 b. So 37 into 3னா 111. So answer 111. Largest number 111, B is the answer. Next question, இரு எண்களுக்குரிய மீச்சிறு மதிப்பு 495, அவ்விரு எண்களின் மீப்பெரு மதிப்பு 5, இரு எண்களினுடைய கூட்டுத்தொகை 100 எனில் அவ்விரு எண்களினுடைய வித்தியாசம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா LCM கொடுத்துருக்குறாங்க. LCM வந்து 495, HCF வந்து 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப LCM HCF பெருக்குன்னா என்ன வரும்? அந்த இரண்டு எண்களினுடைய பெருக்கிற பலன் சமமா இருக்கும். ஸோ ஒரு எண் வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, இன்னொரு எண் வந்து ஒய்ன்னு எடுத்துக்கோங்கன்னா எக்ஸும் ஒய்யும் ஈக்குவல் டு என்ன வரும்? X y is equal to LCM into ஹெச்சிஎஃப்ன்றது நமக்கு தெரியும். ஸோ LCM வந்து 495, இது வந்து 5. ஸோ எக்ஸ் ஒய் வந்து என்ன இருக்குது? 495 இன்ட்டு 5. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரு எண்களினுடைய கூட்டுத்தொகை கொடுத்துருக்காங்க. எக்ஸ் பிளஸ் ஒய் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் பிளஸ் ஒய் எவ்வளவு? 100. இப்போ நம்ம என்ன வேணும்? எக்ஸ் மைனஸ் ஒய் வேணும். இதுதான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ எக்ஸ் ஒய் இருக்கு, எக்ஸ் பிளஸ் ஒய் இருக்கு, x minus y find out பண்ணணும். இது மூணையுமே, அதாவது x y, x plus y, x minus y, இது மூணையும் லிங்க் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அல்ஜிப்ரா ஃபார்முலா நமக்கு தெரியும். என்ன formula? X plus y the whole square Minus x minus y the whole square equal to 4xyன்னு நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். ஸோ இது சப்ஸ்டியூட் பண்ணுங்க. X plus y the whole ஸ்கொயர்னா 100 square minus x minus y the whole square நமக்கு தெரியாது, அதுதான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும், அதை அப்படியே வச்சுக்கலாம். ஈக்குவல் டு 4 இன்ட்டு எக்ஸ் ஒய்யோட வேல்யூ வந்து 495 இன்ட்டு 5. இதை எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்கன்னா 100 ஸ்கொயர்னா 10,000ன்னு வரும். 10,000 மைனஸ் இந்த வேல்யூ வந்து minus x minus y the whole square நாலஞ்சு 20, 20 இன்ட்டு 495 என்ன வருது? 20 இன்ட்டு 495 பெருக்கணும்னா சைபர், ரெண்டு அஞ்சு பத்துக்கு சைபர், மீதி ஒன்று, ரெண்டு 18, ஒன்று பத்தொன்பதுக்கு ஒன்பது, மீதி ஒன்று, ரெண்டாங்க எட்டு ஒன்று ஒன்பது. ஸோ 9,900 வரும் இதுக்கு ஆன்சர். ஸோ அப்போ என்ன வரும் ஈக்குவேஷனு? எக்ஸ் மைனஸ் ஒய்யை மட்டும் அந்த பக்கம் கொண்டு போயிட்டு 10,000 மைனஸ் 9,900ன்னு வரும். ஸோ இதை மைனஸ் பண்ண என்ன வரும்? 100ன்னு வரும். So x minus y the whole square is equal to 100. So x minus y தான் நமக்கு வேணும். X minus y is equal to 10. So அந்த இரண்டு எண்களினுடைய வித்தியாசம் 10. So answer A. அடுத்த கேள்வி, இரண்டு எண்களினுடைய விகிதம் 2:3, அவ்வெண்களின் மீப்பெரு பொது காரணி மற்றும் மீச்சிறு பொது மடங்கு ஆகியவற்றினுடைய பெருக்கு தொகை 150 எனில் அந்த இரண்டு எண்களினுடைய கூட்டுத்தொகை யாதுன்னு கேட்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இரண்டு எண்களினுடைய விகிதம் 2:3. 2:3னா அந்த இரண்டு எண்கள் எப்படி இருக்கும்? ஒரு எண் வந்து 2 ஏவா இருக்கும், இன்னொரு எண் வந்து 3 ஏவா இருந்திருக்கும். ஓகேங்களா? இப்ப மீப்பெரு பொது காரணி எது? HCF-உம் LCM உடைய ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. HCF into LCM equal to 150ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு எண்களை வந்து 2A 3B 3A நம்ம எடுத்துருக்குறோங்க. ஓகே, இந்த இடத்துல பொதுவா இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்ப ஒரு எண் வந்து அந்த HCF into LCMக்கு எதுக்கு சமம்னா அந்த இரண்டு எண்களுடைய பெருக்கற் பலன் சமன்றது தெரியும். ஸோ அப்ப என்ன பண்ணலாம்? 2A into 3A equal to அந்த எண்களினுடைய பெருக்கற் பலன் 150. இதை அடிச்சு கொடுத்தோன்னா என்ன வரும்? ஏ இன்ட்டு ஏனா A square is equal to 150 by 6. ஓர் ஆறு ஆறு, 25 ஆறு 150. So A square is equal to 25. அப்போ ஏ is equal to 5. ஏ வந்து 5னா அவங்க என்ன கேட்டிருக்காங்க? அந்த இரண்டு எண்களினுடைய கூட்டுத்தொகை கேட்டிருக்காங்க. அப்ப 2 ஏனா ஒரு எண் வந்து 2 ஏன்னு எடுத்துருக்குறாங்க. அப்ப 2 ஏனா 2 5 10. இன்னொரு எண் வந்து 3 ஏன்னு எடுத்துருக்குங்க. அப்ப 3 5 15. அப்ப ரெண்டு எண்களினுடைய கூட்டுத்தொகை 25. So answer 25. So D is the answer. Last question, இரு எண்களினுடைய மீசிமா 48ன்னு கொடுத்துருக்காங்க. இவ்விரு எண்களினுடைய விகிதங்கள் 2:3 எனில் அவ்விரு எண்களையே கண்டுபிடின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இரு எண்களினுடைய விகிதங்கள் 2:3னா கட்டாயமா அந்த எண்கள் எப்படி இருக்கும்? இந்த இடத்துல HCF வந்து நம்ம என்னென்னு எடுத்துருக்கோம்னா HCF வந்து ஒரு எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எக்ஸ்ன்னு எடுத்துக்கினா அந்த இரண்டு எண்கள் எப்படி வந்திருக்கும்? ஒரு எண் வந்து 2 எக்ஸா இருக்கும், இன்னொரு எண் வந்து 3 எக்ஸா இருக்கும்.
ஓகே, இந்த ரெண்டு எண்களுடைய பெருக்கிற பலன் எதுக்கு சமம்? ஹெச்சிஎஃப்க்கும் ஹெச்சிஎஃப்பையும் எல்சிஎம் பெருக்கிறதுக்கு சமம். ஸோ ஹெச்சிஎஃப் வந்து எக்ஸ், எல்சிஎம் வந்து 48. ஸோ 48 இன்ட்டு எக்ஸ்னு வரும். ஸோ எக்ஸும் எக்ஸும் ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ் அடிச்சு கொடுத்துருங்க. So x is equal to 48, இந்த ரெண்டு மூணு ஆறு, அப்போ ஆறு வந்து வகுத்துல போகிறோம். ஓர் ஆறு ஆறு, எட்டு ஆறு 48. ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து 8. எக்ஸ் 8னா ஹெச்சிஎஃப் வந்து 8ன்னு அர்த்தம். அப்போ அவ்விரண்டினுடைய கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, அப்போ ஒரு எண் வந்து ரெண்டு எக்ஸ், இன்னொரு எண் வந்து மூணு எக்ஸ். அப்போ என்ன வரும்? கூடுதல் ரெண்டு எக்ஸ் பிளஸ் மூணு எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு எக்ஸ். இங்கே எக்ஸோட வேல்யூ வந்து 8. ஸோ I எட்டு 40. So answer 40. So answer 40. B is the answer. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா இது நம்ம ஷார்ட்கட்டாக போடுறது என்ன பண்ணலாம்னா, ஒன்றும் இல்லை, 2:3ன்னு கொடுத்துருக்குறாங்க. இது ஷார்ட்கட்டாகவும் போடலாம். 2:3னா எல்சிஎம் என்ன கொடுத்துருக்காங்க? 48. 48. இது ரெண்டையும் பெருக்கிக்கோங்க. ரெண்டு மூணு ஆறு, ரெண்டையும் கூட்டி பெருக்கிக்கோங்க. இதுதான் அந்த எண்களினுடைய கூடுதலாக இருக்கும். ஓர் ஆறு ஆறு, எட்டு ஆறு 48, ஐ எட்டு 40. ஆன்சர் 40. ஷார்ட்கட்டாக இப்படி போட்டுக்கலாம். So answer 40. Thank you.